அனைத்து மக்களுக்கும் வணக்கம் இங்க பாருங்க நான் வந்திருக்கிறது கலைஞர் சமாதி அதாவது கலைஞர் சமாதி அண்ணா சமாதி இருக்கிற மெரினா பீச்சில தான் இங்க பாருங்க அவருடைய அற்புதமான சிலை வடிவமைப்பு எல்லாம் அற்புதமா இருக்கிறது ரொம்ப சுத்தமா கிளீன் பண்றாங்க சுத்தமா க்ளீன் பண்ணி இந்த சுற்று மிக அற்புதமா தூய்மையா இருக்கிறது டாய்லெட் ரொம்ப கியூரா இருக்கு டாய்லெட் எல்லாம் பார்த்தா தண்ணி வருது குடிக்கிறதுக்கு அங்கங்கே தண்ணி வச்சிருக்காங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு ஒரே ஒரு குரதாங்க இதே தான் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கேன் இந்த கலைஞர் சமாதியும் இந்த நினைவிடவும் அண்ணா நினைவிடவும் மிக தூய்மையா வச்சிருக்க மாதிரி அரசாங்க அலுவலங்கள் அரசாங்க பள்ளிகள் மருத்துவமனைகள் இவத்தை நீங்க தூய்மையா வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிங்க இதுல ஐம்பது சதவீதம் போதும் அப்போ நம்ம அரசாங்கத்தால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாம் வெளிநாட்டை காட்டு காட்டுவோம் வெளிநாட்டுல தூய்மையா வச்சிருக்காங்க அப்படி அப்படி அப்படியெல்லாம் கிடையாது நம்மளாலே முடியுது அதற்கான பணியாளர்களை போட்டு அதற்கான நிதியை ஒதுக்கி நீங்க கரெக்டாக பண்றீங்க இதே இது அரசாங்க பள்ளிகளையும் அரசாங்க மருத்துவமனைகளையும் அரசு அலுவலகங்களையும் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டில் நிரந்தரமா நாம நீங்க வந்து இருப்பீங்க ஏன்னா யாராவது இது ஸ்டாலின் ஐயா ஆகட்டும் இல்லைனா இத பார்க்குற யாராவது இதே மாதிரி எங்க அரசாங்க பள்ளிகளையும் எல்லாத்தையும் ஆக்கிருங்க தூய்மையாட்டு சுத்தமாட்டு நவீனமாட்டு தண்ணி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க ஐயா சீக்கிரமா பண்ண முடிஞ்ச பண்ணுங்க உங்களை நாங்கள் வாழ்த்துவோம் தலைமுறை